ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி என்று சொல்லுகிறார். ஈசன் என்று சொன்னால் ஐஸ்வர்யங்களை அருளக்கூடியவன் என்று பார்த்தோம். அடுத்ததாக எந்தை அடி போற்றி என்று அதற்கு இணைத்து உடனடியாக அந்த பதத்தை பயன்படுத்தியதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? எந்தை என்று சொன்னால் தந்தை என்று பொருள். இறைவனை நினைக்கிற போது நம்ம மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய அஞ்ஞானம் விலகி ஓட வேண்டும். அப்படி அஞ்ஞானம் விலகி ஓடுவதற்கு நமக்கு ஒரு விதி வர வேண்டும். அது எப்போ வர வேண்டும் என்பது இறைவனுடைய கைகளிலே தான் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய பணி அவனுடைய அந்த அருளாலே நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே போய்கொண்டே இருக்க வேண்டும். நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி என்கிறார் அடுத்ததாக. நேயத்தே நின்ற, நேயம் என்றால் அன்பு, நேயம் என்றால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கனிந்து வரக்கூடிய பக்தி. இறைவன் யாருக்கு எப்படி இருப்பான் என்று சொன்னால், யாரெல்லாம் இறைவனை அறிவாலும் பொருளாலும் அடைந்து விட முடியும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவன் ஒட்டாதவன், மிக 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 தூரத்தில் இருக்கக்கூடியவன், எட்டாதவன். தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மாணிக்க வாசக பெருந்தகையினுடைய மிக அற்புதமான நூல்களில் முதலாவதாக படைக்கப்பட்ட சிவபுராணம். திருப்பெருந்துறையிலே ஆவுடையார் கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த அற்புத தலத்திலே ஆவுடை நாயகர் என்று அழைக்கப்படும் குருந்த மரத்தடியிலே குருவடிவாக அவரை ஆட்கொண்ட எம்பெருமானை பற்றி சிலாகித்து அவர் பாடியிருக்கிறார். இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய இந்த வரிகள் என்ன? ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று. ஈசன் அடி போற்றி என்று எழுதுகிறார். ஈசன் என்று சொன்னால் அது பரமேஸ்வரன், ஈஸ்வரன் என்கின்ற அந்த தெய்வத்தை குறிக்கக்கூடியதுதான். ஈஸ்வரனுக்கு ஒரு பெரிய சக்தி என்ன என்றால், பொதுவாக பலரும் ஈஸ்வரன் அழிக்கும் கடவுள் என்று மட்டும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஈஸ்வரன் அழிக்கும் கடவுள் தான். ஆனால் எதை அழிக்கக்கூடிய கடவுள் என்றால் நம்முடைய ஆணவத்தை, கன்மத்தை, மாயத்தை அழிக்கக்கூடிய கடவுள். யார் ஒருவனுக்கு இந்த மூன்று மலங்களும் இல்லாமல் இருக்கின்றானோ அவன் இந்த உலகத்தில் மிக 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 உற்சாகமாக மனி மகிழ்ச்சியான மனிதனாக இருப்பான். ஐஸ்வர்யம் என்று சொல்லுகிறோம் இல்லையா? ஐஸ்வர்யம் என்று சொன்னால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள், எட்டு விதமான மகாலட்சுமியினுடைய அந்த அருளால் கிடைக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள், எல்லா ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இக பர சுகம், இப்படி இரண்டு விதமான சுகங்களையும் சொல்லுகிறார்கள். இந்த ஜென்மத்தில் நாம அனுபவிக்க வேண்டிய அந்த யோகங்களையும் பிறகு போகங்களையும் இரண்டையும் அருளக்கூடியவன், அந்த ஐஸ்வர்யங்களை அருளக்கூடியவன் ஈஸ்வரன், ஈசன் என்பது பொருளாகும். ஈசன் அடி போற்றி எந்த அடி போற்றி என்று சொல்லுகிறார்.
ஈசன் என்று சொன்னால் ஐஸ்வர்யங்களை அருளக்கூடியவன் என்று பார்த்தோம். அடுத்ததாக எந்தை அடி போற்றி என்று அதற்கு இணைத்து உடனடியாக அந்த பதத்தை பயன்படுத்தியதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? எந்தை என்று சொன்னால் தந்தை என்று பொருள். மகாகவி பாரதி கூட தன்னுடைய வரிகளில் குறிப்பிடுவார், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே என்பார். தாய்நாடு என்றுதானே இந்த நாட்டை சொல்லுவோம். ஏன் எந்தையும் தாயும் என்று அப்பாவை சொல்லிவிட்டு அம்மாவை சொல்லுகிறார் என்று சொன்னால், நமக்கெல்லாம் ஒரு தேசப்பற்று, அதுல ஒரு உணர்வு அதிகமாக வர வேண்டுமா? இது எங்க அப்பா வீட்டு சொத்துடா அப்படின்னு சொன்னா அதுல நமக்கு ஒரு பெரிய ஈர்ப்பும் பிடிமானமும் வரும் பாத்தீங்களா? அதனாலதான் இது எங்க அப்பாவுடைய தேசம், எங்க அப்பா வீட்டு சொத்து, எங்க பாட்டன் வீட்டு சொத்து என்று உரிமை கொண்டாட வைக்க வேண்டும் என்று நம்முடைய மனதிற்குள்ளே சுதந்திர வேட்கையை நமக்கு உருவாக்கி தந்தார் பாரதியார் அந்த பாடலின் மூலமாக. அப்படி பார்த்தால் எந்தை என்ற வார்த்தை ஒரு உரிமைக்கான ஒன்று. ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அப்பா என்று சொன்னால் அது ஒரு தனியான ஒரு தைரியமும் உறுதியும் தான். இது எங்க அப்பா கொடுத்தது, எங்க அப்பா வீடு என்று சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஒரு உரிமையை, நெருக்கத்தை தருகிறார் இங்கே. ஐஸ்வர்யத்தை குறிப்பிட்ட அதே வரியிலேயே ஈசனை எந்தை என்றும் சொல்லுவதற்கான பொருளாக நான் என்ன பார்க்கிறேன் என்று சொன்னால், நமக்கு ஆயிரம் தான் வெளியிலே நாம் பேசியோ அல்லது தொழில் செய்தோ பணி செய்தோ நிறைய சொத்துக்களை சம்பாதித்தாலும் பூர்வீகமாக நம்முடைய தாய் தந்தையர், பாட்டன் முப்பாட்டன் இவர்கள் வழியிலே இருந்து வந்த அந்த சொத்து என்பது நமக்கு ஒரு பெருமையாய் தரும் அல்லவா? அப்படி நமக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தை தருகிறார் இறைவன். அந்த ஐஸ்வர்யம் பெருமானுடைய வழிகாட்டுதலோடு இருக்கிறது. நம்ம அப்பா என்ன சொல்லுவாரு? தம்பி உனக்கு இந்த சொத்தை கொடுத்திருக்கேன், பார்த்து நல்ல பிள்ளையா நல்ல விதமா அதை வச்சு பொழைச்சுக்கோ, நல்ல விதமா செலவு பண்ணுன்னு கூடவே ஒரு வழிகாட்டுதலையும் சேர்த்தே தருவார். இந்த உலகத்தில் வாழ்வதற்கான ஐஸ்வர்யங்களை அருளுவது மட்டுமல்ல, அதை சரியான முறையிலே நாம் பயன்படுத்துவதற்கான அறிவையும் ஆற்றலையும் வழிகாட்டுதலையும் இறைவன் தருகிறான் என்பதனால் ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று சொல்கிறார். தேசு என்று சொன்னால் ஒளி. உலகத்தில் ஒளியாக ஞான குருவாக விளங்கக்கூடியவன் இறைவன். எங்கேயோ குரு குதிரை வாங்குவதற்கு போய் கொண்டிருந்த ஒரு மனிதரை இதோ நான் இங்கே இருக்கிறேன் என்று சொல்லி ஹரஹர என்கின்ற அந்த ஒலியை அவனுடைய காதிலே விழ வைத்து வாதவூராரை தனக்குள்ளே ஆட்கொண்டார். அப்படி குருந்த மரத்தடியிலே ஒளி உருவாக குரு வடிவாக இறைவனை கண்டவுடனேயே அங்கே இருந்து பார்த்த மணிவாசகருக்கு உலக மாயை அற்று போய்விடுகிறது. ஒரு நொடிக்குள்ளேயே. அதுக்கு முன்பாக அவர் அதை பற்றி யோசித்தவர் இல்லை. ஆனாலும் கூட இந்த தேஜோமய ரூபத்தை பார்த்த உடனேயே தன்னுடைய அத்தனை மாய பிறப்பும் அருந்து விட்டது என்று பாடுகிறார் என்று சொன்னால், தேசு என்று சொன்னால் ஒளி. அந்த ஒளி வெளியிலே இருந்து வரக்கூடிய மின்சார விளக்குகளாலோ அல்லது சூரிய சந்திரர்களாலோ வரக்கூடிய புற ஒளி அல்ல.
உள்ளுக்குள்ளேயே அந்த ஒளி பொருந்தியதாக இருந்தால்தான், அதை நம்முடைய வழக்கு மொழியிலே புரிவது போல சொல்ல வேண்டும் என்றால் தேஜஸ் உடையவர் என்று சொல்லுவோம். என்ன அழகா ஒரு தேஜஸா இருக்காங்க அவங்க முகம், அவங்க எவ்வளவு ஒரு ஆன்மீக தேஜஸோட இருக்காங்கன்னு நம்ம பல பேரை பார்த்து வியப்பது உண்டு இல்லையா? அது போல இறைவனை தியானிப்பவர்களுக்கே ஒரு தேஜஸ் வருகிறது என்று சொன்னால் இறைவன் எவ்வளவு ஒளி பொருந்தியவனாக இருப்பான். தேசன் அடி போற்றி என்று அதனால்தான் அந்த இடத்திலே சொல்லுகின்றார். இறைவனை நினைக்கிற போது நம்ம மனதிற்குள்ளே இருக்கக்கூடிய அஞ்ஞானம் விலகி ஓட வேண்டும். அப்படி அஞ்ஞானம் விலகி ஓடுவதற்கு நமக்கு ஒரு விதி வர வேண்டும். அது எப்போ வர வேண்டும் என்பது இறைவனுடைய கைகளிலே தான் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டிய பணி அவனுடைய அந்த அருளாலே நம்முடைய கடமைகளை செய்து கொண்டே போய்கொண்டே இருக்க வேண்டும். இறைவர் அருள் வரும்பொழுது நமக்கு அது தானாக தேடி வருகிறது. அதே போல ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று சிவனுடைய அந்த சேவடி, சேவடி என்றால் செம்மையான அடி என்று பொருள் வருகிறது. செம்மை என்றால் நிறத்தை மட்டும் குறிப்பது அல்ல. அந்த இரண்டு அடிகளையும் இறுக பற்றி கொள்பவர்கள் யார் என்பதுதான் இன்றைக்கு பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த பிறவி என்னும் பெரும் கடலில் நாம் செய்யக்கூடிய இந்த பயணத்திலே இறைவன் எங்கே இருக்கிறான், எந்த திசையில் இருக்கிறான், எப்படி இருக்கிறான், அவனை எப்படி சென்று சேர வேண்டும் என்பதையெல்லாம் அறிந்து தெரிந்து புரிந்து பிறகு அவனை சென்று இறுக பற்றி கொள்வது இருக்கிறதே, அதற்கே ஒரு பெரிய அருள் வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. அதிலும் இறைவனை சென்று சேரக்கூடிய அந்த அடிகளுக்கு வாழ்க, போற்றி, வெல்க என்ற பதத்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறார் மாணிக்க வாசக பெருந்தகை. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி என்கிறார் அடுத்ததாக. நேயத்தே நின்ற, நேயம் என்றால் அன்பு, நேயம் என்றால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கனிந்து வரக்கூடிய பக்தி. இறைவன் யாருக்கு எப்படி இருப்பான் என்று சொன்னால், யாரெல்லாம் இறைவனை அறிவாலும் பொருளாலும் அடைந்து விட முடியும் என்று நினைக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவன் ஒட்டாதவன், மிக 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 தூரத்தில் இருக்கக்கூடியவன், எட்டாதவன். ஆனால் யார் நேயமாக இருக்கிறார்களோ, சின்ன ஒரு வயதான பாட்டி வந்தி கிழவி, அவள் அவளுடைய கடமையை செய்து கொண்டே இருக்கின்றாள். அவளுடைய கடமைக்காக, அவள் செய்ய வேண்டிய பணிக்காக எப்பேற்பட்ட எல்லாம் வல்ல பிரம்மாண்ட நாயகன் இறைவனே இறங்கி வந்து பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி பட்டான் என்று சொன்னால், கடமையை செய்பவர்களுக்கு, இறைவன் மீது நம்பிக்கையோடு தன்னுடைய அன்றாட பணிகளை செய்பவர்களுக்கு இறைவன் நேயம் மிக்கவனாகவே இருக்கிறான் என்பதை சொல்லுகிறார். இதிலே மாணிக்கவாசகருடைய திருவருளாறிலேயே இதை நாம் சிந்திக்க முடிகிறது. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நிமலன் என்றால் மலங்கள் இல்லாதவன், மிக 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 தூய்மையாக இருக்கக்கூடியவன். அவன் மட்டும் தூய்மையாக இருப்பவன் அல்ல, யாரெல்லாம் தூய மனதோடு இருக்கிறார்களோ அவர்களை நாடி வரக்கூடியவன் என்ற காரணத்தினால் நேயத்தையும் நிமலனையும் ஒரே சொற்றொடரிலேயே ஒரே வரியிலேயே கொடுத்து நமக்கு வழிகாட்டுகிறார் மணிவாசக பெருந்தகை. இன்னும் சிந்திக்கலாம் சிவபுராணத்தை பற்றி நிறைய நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே.